எங்கள் செர்ஃபி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக bharatnatyam ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க. பட்டுக்குட்டி போல் நம்ம கிட்ட விளையாடிட்டு இருந்த சுட்டி குழந்தைகள் ஃபர்ஸ்ட் டைமாக பரதநாட்டிய ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது எனக்கே அடையாளம் தெரியல. அவங்க டான்ஸ் அகாடமியில இருந்து தாங்க ப்ரோக்ராமுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ப்ரோக்ராம் எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம kottar சவேரியார் கோயில் திருவிழா தாங்க. இன்னைக்கு 8ஆம் திருவிழா, அங்கே தாங்க ப்ரோக்ராம் நடந்தது. மத்தியானம் 2 மணிக்கு மேக்கப் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நைட்டு மாஸ் முடிச்சுதாங்க ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆச்சு. எல்லாருமே அங்கே போயிருந்தோம். bharatnatyam மட்டும் இல்லைங்க, kids dance, Punjabi dance, western dance அப்படி நிறைய ப்ரோக்ராம் கொடுத்துருந்தாங்க அவங்க டான்ஸ் கிளாஸ்லேருந்து. நாங்களும் திருவிழா தொடங்கின நாள்லேருந்து போகணும் போகணும்னு நினச்சேன். ஆனால் என்னைக்கு மழையாக இருந்துங்க. இப்போ 2 நாளாக தான் கிளைமேட் நல்லா இருக்குது. நமது முன்னாள் ஆயர் பீட்டர் ரெமிஜியூஸ் அவர்கள் தான் தலைமை வகிச்சிருந்தாங்க பொதுக்கூட்டத்துக்கு. பிள்ளைங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துங்க. இதுக்காக அவங்க வந்து ராத்திரி பகல் பார்க்காம கொஞ்ச நாளாவே ரொம்ப கஷ்டமாக உழைச்சிருக்காங்க. அவங்க உழைப்புக்கு பதிலாக விழா முடிவில் வந்து விருதும் கொடுத்து சிறப்பிச்சாங்க. பிள்ளைங்களை இவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ண வச்சது எங்கள் சிஸ்டர் தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நன்றி.